வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் இச்சிப்புத்தூரில் எம்ஆர்எஃப் டயர் தொழிற்சாலை உள்ளது. இங்கு பணிபுரியும் தொழிலாளர்கள் பணி நிரந்தரம், சம்பள உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த மாதம் முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று அண்ணாதுரை தொழிற்சங்கம் சார்பில் வாயில் கூட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டது. போலீசார் அனுமதி மறுத்தனர். போலீஸ் உத்தரவை மீறி கூட்டம் நடத்தப்பட்டது. கூட்டத்தில் பங்கேற்ற அரக்கோணம் அதிமுக முன்னாள் எம்பி ஹரி, அதிமுக எம்எல்ஏ ரவி மற்றும் தொழிற்சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் கோடை வெயில் நூற்று மூன்று டிகிரியை கடந்தது. கத்தரி வெயில் துவங்கியதால் வெயில் தாக்கம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் அரக்கோணம் பகுதிகளில் நேற்று மழை பெய்தது. மழையைத் தொடர்ந்து மின்தடை ஏற்பட்டது. ஐந்து மணி நேரம் நீடித்த மின்தடையால் மக்கள் தவித்தனர். அரக்கோணம் அதிமுக எம்எல்ஏ ரவி ஒசூர் துணை மின் நிலையம் சென்றார். அங்கு மின்வாரிய அதிகாரிகளை சந்தித்து தடையின்றி மின் விநியோகம் செய்யும்படி கேட்டுக்கொண்டார். நாகை மாவட்டம் கோடிக்கரை அருகே கடந்த இரண்டாம் தேதி கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகை மீனவர்கள் இருபது பேரை இலங்கை கடற்கொள்ளையர் சுற்றி வளைத்தனர். மீனவர்களை தாக்கி பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மீன்கள் மற்றும் பொருட்களை கொள்ளையடித்து தப்பினர். காயமடைந்த இருபது மீனவர்கள் மீட்கப்பட்டு கோடிக்கரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். இலங்கை கடற்கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி செருதூர் மீன்பிடி துறைமுகத்தில் நாகை மாவட்ட மீனவர்கள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டனர். படகு வலைகளை இழந்த மீனவர்களுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷமிட்டனர். இலங்கை கடற்கொள்ளையர்களால் வாழ்வாதாரம் இழப்பதாக தமிழக மீனவர்கள் குமுறினர். மத்திய மாநில அரசுகள் தலையிட்டு தமிழக மீனவர்களை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தினர். காஷ்மீரில் பயங்கரவாதிகளின் பெஹல்காம் தாக்குதலால் இந்தியர்கள் இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர். இந்த கொடூர சம்பவத்தை கண்டித்து தஞ்சாவூரில் பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய ராணுவத்திற்கு துணை நிற்போம், இந்திய மக்களை பாதுகாப்போம் என கோஷமிட்டனர்.
ஆதரிப்போம், ஆதரிப்போம். உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு ஆதரவளிப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். இந்திய மக்களை பாதுகாப்போம். முழங்கட்டும், முழங்கட்டும். இந்திய பீரங்கிகள் முழங்கட்டும், முழங்கட்டும், முழங்கட்டும். இந்திய பீரங்கிகள் முழங்கட்டும். பறக்கட்டும், பறக்கட்டும். ரஃபேல் விமானங்கள் பறக்கட்டும், பறக்கட்டும், பறக்கட்டும். ரஃபேல் விமானங்கள் பறக்கட்டும்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அடுத்த திருப்பாலைத்துறை பகுதியில் நாற்பத்தி இரண்டாவது வணிகர் சங்க கூட்டம் இன்று நடைபெறுகிறது. விழாவை முன்னிட்டு பாபநாசம் முழுதும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டன. இதனால் பாபநாசம் பகுதியில் சாலைகள் வெறிச்சோடி காணப்பட்டன. தமிழக அரசின் வணிக நிறுவனங்களில் தமிழில் பெயர்களை வைப்பது குறித்து வணிகர்கள் ஆலோசனை நடத்தி முடிவு அறிவிக்கப்படும் என தெரிவித்தனர்.